நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஆனா இது வெறும் கதை இல்ல, இது நம்ம தமிழ் மண்ணில் நடந்த ஒரு உண்மை. ஆயிரத்தி எண்ணூறுகளோட கடைசி பக்கம், கோயம்புத்தூர் பக்கம் ஒரு சின்ன விவசாயி ஃபேமிலியில பிறந்த பையன் ஜி.வேணுகோபால். இவரை எல்லாரும் ஜி வின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த பையன் எப்படி தென்னிந்தியாவோட மிகப்பெரிய டெக்ஸ்டைல் எம்பையர் ஒன்ன கட்டி எழுப்பினார் தெரியுமா? அதுல இருக்கிற உங்களுக்கான லெசன்ஸ் என்ன தெரியுமா? கேளுங்க, உங்க லைஃபையே மாத்த போற டிப்ஸ் இங்க இருக்கு. ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லுவார்ல, என்னோட ஸ்டைல் தான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்னு. அதே மாதிரி ஜீவியோட ஸ்டைல் என்ன தெரியுமா? நிலத்துல வேலை செய்யும்போது கத்துக்கிட்ட பொறுமை. அதுவே அவரோட மிகப்பெரிய ஸ்ட்ரெங்தா மாறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களோட ஆரம்பத்துல பல கவுண்டர் ஃபேமிலிஸ் மாதிரி ஜீவியோட ஃபேமிலியும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஜீவிக்கு வேற ஒரு கனவு இருந்துச்சு. அவர் பருத்தி பார்த்த போதெல்லாம் நினைச்சாரு, இந்த வெள்ளத்தங்கத்துல இருந்து என்ன பண்ணலான்னு. இங்க ஒரு முக்கியமான விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணணும். ஜீவி விவசாயத்தை வெறுத்து பிசினஸ் பக்கம் போனதில்ல. அவர் விவசாயத்துல இருந்து கத்துக்கிட்ட எல்லா நாலேஜையும் எடுத்துட்டு போனாரு. சீசன் பார்த்து விதைக்கணும், ரிசல்ட் வர வெயிட் பண்ணணும், மண்ணை கவனிக்கணும், இந்த எல்லா லெசன்ஸையும் பிசினஸ்க்கு அப்ளை பண்ணினாரு. இதுல உங்களுக்கான முதல் லெசன் இருக்கு. நீங்க எங்கிருந்து வந்தீங்கன்னு மறக்காதீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே உங்க ஸ்ட்ரென்த் தான். சரி, கதைக்கு வருவோம். ஜீவி முதல்ல பருத்தி பிசினஸ்ல இறங்கினாரு. அந்த காலத்துல பிரிட்டிஷ் ரூல், மார்க்கெட் சுச்சுவேஷன் எல்லாம் மாறிக்கிட்டே இருந்துச்சு. பல பேரு ரிஸ்க் எடுக்க பயந்தாங்க. ஆனா ஜீவி நினைச்சாரு, காலம் மாறுது, நாமும் மாறணும். அவர் ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணினாரு. கோயம்புத்தூர்ல தண்ணீர் ஃபெசிலிட்டி நல்லா இருக்கு, ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் கிடைக்கிறாங்க, ரயில்வே லைன் வந்துருச்சு, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு பெர்ஃபெக்ட் பிளேஸ்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இங்க உங்களுக்கான இரண்டாவது லெசன், ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க கத்துக்கணும். எல்லாரும் பார்க்கற இடத்துல தான் கோல்டு இருக்கும்னு அவசியம் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஜிவி ஒரு போல்டு டெசிஷன் எடுத்தாரு. அவரு லக்ஷ்மி மில்ஸ ஸ்டார்ட் பண்ணினாரு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவரு சிங்கிளா ஸ்டார்ட் பண்ணல, கம்யூனிட்டி சப்போர்ட் வாங்கினாரு. அவர் ஏரியால இருந்த மத்த கவுண்டர் ஃபேமிலிஸ், பிசினஸ்மென் எல்லாரையும் கூட்டிட்டு போனாரு. நம்ம எல்லாரோடையும் பணம், நம்ம எல்லாரோடையும் சக்சஸ்னு கான்செப்ட். இதுதான் கவுண்டர் கம்யூனிட்டியோட ட்ரெடிஷ்னல் விஸ்டம், கலெக்டிவ் பவர். நீங்க அலோன் போனா ஃபாஸ்டா போகலாம், ஆனா டுகெதர் போனா ஃபார் போகலாம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இங்க நடந்துச்சு. இப்போ ஒரு சின்ன ஜோக் சொல்றேன். அந்த காலத்துல ஒரு பிசினஸ்மேன் ஜிவி கிட்ட கேட்டாராம், நீங்க ஏன் இவ்ளோ பேரை பார்ட்னர்ஸா வச்சுக்கிறீங்க, ப்ராஃபிட் ஷேர் பண்ணணும் இல்ல? ஜிவி சிரிச்சுட்டே சொன்னாராம், பணம் மட்டும்தான் ஷேர் பண்றேன், ரிஸ்கையும் ஷேர் பண்றேன், டென்ஷனையும் ஷேர் பண்றேன், தூக்கம் மட்டும் ஃபுல்லா நானே வச்சுக்கிறேன்னு. இது ஜோக் மாதிரி இருந்தாலும் அதுல பிசினஸ் விஸ்டம் இருக்கு. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு சொல்றது இதுதான். மில் ஸ்டார்ட் பண்ணதும் ஜிவி முன்னாடி பெரிய சேலஞ்சஸ் வந்துச்சு. பிரிட்டிஷ் காம்படிட்டர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு மெஷின்ஸ் எளிதா கிடைச்சிச்சு. ஜிவிக்கு ஃபண்ட்ஸ் குறைவா இருந்துச்சு. ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் குவாலிட்டியில ஃபோக்கஸ் பண்ணினாரு. பிரைஸ் குறைவா இருந்தா மக்கள் ஒரு தடவை வாங்குவாங்க.
குவாலிட்டி நல்லா இருந்தா ஜெனரேஷன் ஜெனரேஷன் வாங்குவாங்கன்னு அவர் சொல்லுவாரு. இதுதான் மூணாவது லெசன். ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டுக்கு பின்னாடி போகாம லாங் டேர்ம் ரெப்புடேஷன் பில்ட் பண்ணுங்க. அந்த காலத்துல ஒரு ஃபேமஸ் பாட்டு இருந்துச்சு, கஷ்டப்பட்டு உழைச்சா காசு வரும், காசு வந்தா கௌரவம் வரும்னு. ஜிவி இந்த பிலாசபியோட பீக் எக்ஸாம்பிள். அவர் மில்ஸ்ல வேலை செய்யற ஒர்க்கர்ஸை நல்லா ட்ரீட் பண்ணாரு. அந்த காலத்துக்கே அஹெட்டா அவர் ஒர்க்கர்ஸ்க்கு நல்ல salary, safe working environment, housing facility எல்லாம் கொடுத்தாரு. மக்கள் கேட்டாங்க, இவ்வளவு எக்ஸ்பென்சஸ் பண்றீங்களேன்னு. ஜிவி ரிப்ளை, இவங்க என்னோட கேபிட்டல் இல்ல, என்னோட கோ ஒர்க்கர்ஸ். இவங்க வெல்லா இருந்தாதான் என் பிசினஸ் வெல்லா இருக்கும்னு. இப்போ நீங்க திங்க் பண்ணலாம், டூ நைஸா இருந்தார் போல இருக்கே, பிசினஸ்ல அது எப்படி சக்சீட் ஆகும்னு. ஆனா ட்ரூத் என்ன தெரியுமா? ஜிவியோட மில்ஸ்ல எம்ப்ளாயி டேர்ன் ஓவர் மிக லோவா இருந்துச்சு. ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் இயர்ஸா அங்கேயே இருந்தாங்க. ப்ரொடக்ஷன் குவாலிட்டி ஹையா இருந்துச்சு. ஸ்ட்ரைக்ஸ், ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரேர். இதுதான் நாலாவது லெசன். பீப்புளை கேர் பண்ணினா அவங்க உங்க பிசினஸை கேர் பண்ணுவாங்க. கமல்ஹாசன் ஒரு படத்துல சொல்லுவார்ல, ஸ்மால் ஸ்மால் எஃபர்ட்ஸ் பெரிய பெரிய ரிசல்ட்ஸ் தரும்னு. ஜிவி அப்படிதான். அவர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் பர்சனலி விசிட் பண்ணுவாரு. காட்டன் குவாலிட்டி செக் பண்றது, வீவிங் ப்ராசஸ பார்க்கறது, ஃபைனல் ப்ராடக்டை இன்ஸ்பெக்ட் பண்றது, எல்லாத்துலயும் டைரக்ட்லி இன்வால்வ் ஆயிருப்பாரு. அவர் ஒரு சிஇஓ மாதிரி டிஸ்டன்ஸ்ல இருக்கல, ஒரு விவசாயி மாதிரி கிரவுண்ட் லெவல்ல இருந்தாரு. உங்க எந்த பொசிஷன்ல இருந்தாலும் டீட்டெயில்ஸ் மேட்டர்னு பிலீவ் பண்ணுங்க. ஸ்மால் திங்ஸ்ல தான் சக்சஸ் இருக்குன்னு சொல்றாங்களே, அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் முப்பதுகள் வந்தபொழுது இந்தியால ஃப்ரீடம் மூவ்மெண்ட் பெருசா க்ரோ ஆச்சு. ஸ்வதேசி மூவ்மெண்ட் வந்துச்சு. British products boycott. இது ஜிவிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா மாறிருச்சு. மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்ஸ்க்கு டிமாண்ட் அதிகமாச்சு. ஆனா ஜிவி சிச்சுவேஷனை மிஸ்யூஸ் பண்ணல. அவர் ஜென்யூன்லி இந்தியன் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்ல பிலீஃப் வச்சாரு. அவர் லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணினாரு. லோக்கல் இக்கானமியை ஸ்ட்ரெங்தன் பண்ணினாரு. பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் இருந்தாலும் பிசினஸ் எத்திக்ஸ்ல காம்ப்ரமைஸ் பண்ணல. ஐந்தாவது லெசன் இதுதான். சிச்சுவேஷனை யூஸ் பண்ணுங்க, ஆனா மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. சரி, இப்ப கொஞ்சம் பர்சனல் சைடு பார்ப்போம். ஜிவி ஒரு ஃபேமிலி மேன். அவரோட சில்ட்ரனுக்கு பிசினஸ் மட்டும் டீச் பண்ணல, வேல்யூஸை டீச் பண்ணினாரு. ஏர்ன் பண்றது முக்கியம் இல்ல, அதை எப்படி ஏர்ன் பண்றோம்னு முக்கியம்னு சொல்லுவாரு. அவர் சில்ட்ரனை மில்ஸுக்கு கூட்டிட்டு வருவாரு. ஒர்க்கர்ஸோட சில்ட்ரனோட எஜுகேஷன் கவனிப்பாரு. நம்ம சில்ட்ரன் எங்க ஸ்டடி பண்றாங்க தெரியும், அவங்க சில்ட்ரன் எங்க ஸ்டடி பண்றாங்கன்னு நாம தான் பார்க்கணும்னு நினைச்சாரு. ஜெனரேஷனல் திங்கிங் இதுதான். உங்க சக்சஸ் உங்க ஜெனரேஷன்ல மட்டும் எண்ட் ஆகாம நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வரைக்கும் கண்டினியூ ஆகணும்னு நினைச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் நாற்பதுகள் வரைக்கும் லக்ஷ்மி மில்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போச்சு. ஜிவி நியூ மெஷின்ஸ் கொண்டு வந்தாரு, ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணினாரு. ஆனா எக்ஸ்பான்ஷன்லயும் அவர் காஷியஸா இருந்தாரு. ஓவர் எக்ஸ்பேண்ட் பண்ணல. எவ்வளவு ஈட் பண்ண முடியும்னு தெரிஞ்சாதான் டேக் பண்ணணும்னு அவரோட பிலாசபி.
Sustainable growth. இதுதான் ஆறாவது லெசன். Growth important, ஆனா சஸ்டைனபிள் growth இன்னும் இம்பார்ட்டன்ட். இப்போ நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்றேன். ஜிவி ப்ராஃபிட் வந்ததும் எல்லாத்தையும் பர்சனல் பாக்கெட்ல போட்டுக்கல. மில்ஸுக்கு ரீஇன்வெஸ்ட் பண்ணினாரு. கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்க்கு இன்வெஸ்ட் பண்ணினாரு. ஸ்கூல்ஸ், டெம்பிள்ஸ், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணினாரு. மக்கள் கேட்டாங்க, இவ்வளவு மணி வெளியே போகுதேன்னு. ஜிவி சொன்னாரு, இது வெளியே போறதில்ல, ஈகோசிஸ்டம்ல இன்வெஸ்ட் பண்றேன். என் பிசினஸ் நல்லா இருக்கணும்னா என்ன சரவுண்ட் பண்ற எல்லாமே நல்லா இருக்கணும். இன்றைய சிஎஸ்ஆர்னு இப்ப சொல்றோம். அவர் ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஏழாவது லெசன், உங்களை சரவுண்ட் பண்ற என்வாயன்மெண்ட்டை க்ரோ பண்ணினா நீங்க ஆட்டோமேட்டிக்கலி க்ரோ ஆவீங்க. விஜய் படத்துல ஒரு டயலாக் இருக்கும்ல, நான் உட்கார்ந்தா ஊரே உட்காரும், நான் எழுந்தா ஊரே எழும்னு. ஜிவி அப்படி இல்ல. அவர் நினைச்சாரு, ஊரு எழுந்தா நான் இன்னும் ஹையா எழுவேன். கம்யூனிட்டியை லிஃப்ட் பண்ணினா அதுல நீங்களும் லிஃப்ட் ஆவீங்க. இதுதான் கவுண்டர் கம்யூனிட்டி விஸ்டம். இண்டிவிஜுவல் சக்சஸ் இல்ல, கலெக்டிவ் சக்சஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வேர்ல்ட் வார் டூ வந்துச்சு. Supply chain disruptions, material shortage, market uncertainty எல்லாமே இருந்துச்சு. பல மில்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணுச்சு, சில க்ளோஸ் ஆச்சு. ஆனா லக்ஷ்மி மில்ஸ் சர்வைவ் பண்ணுச்சு. எப்படி? ஜிவி கிட்ட கேஷ் ரிசர்வ் இருந்துச்சு. அவர் ப்ராஸ்பரஸ் டைம்ஸ்ல எல்லா ப்ராஃபிட்டையும் ஸ்பெண்ட் பண்ணல, சேவ் பண்ணி வச்சிருந்தாரு. டஃப் டைம்ஸ்க்கு பஃபர் இருந்துச்சு. இதுதான் எட்டாவது லெசன். குட் டைம்ஸ்ல பேட் டைம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. விவசாயி ட்ரவுட்க்கு வாட்டர் சேவ் பண்றாருல்ல, அதே மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா இண்டிபெண்டன்ஸ் அடைஞ்சிருச்சு. New opportunities, new challenges. G V அப்போ ஆல்ரெடி சிக்ஸ்டீஸ்ல இருந்தாரு. பல பேரு ரிட்டையர் ஆகும் ஏஜ். ஆனா ஜிவியோட விஷன் இன்னும் கிளியரா இருந்துச்சு. அவர் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு லீடர்ஷிப்பை ஸ்லோலி டிரான்ஸ்ஃபர் பண்ண ஸ்டார்ட் பண்ணினாரு. சடன்லி இல்ல, கிராஜுவலி. அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு, எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாரு, மிஸ்டேக்ஸ் செய்ய அலோவ் பண்ணினாரு, லேர்ன் விட்டாரு. சக்சஷன் பிளானிங்னு இப்போ எம்பிஏல படிக்கிறோம். ஜிவி அதை நேச்சுரலி செய்தாரு. அவரோட சன் கிட்ட ஒரு தடவை சொன்னாராம், நான் பில்ட் பண்ண முடியாதுன்னு நினைச்சு டிராப் பண்ணிட்டு போறதில்ல, நீ இதை கண்டினியூ பண்ணுவ, இம்ப்ரூவ் பண்ணுவ, எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன்னு கான்ஃபிடென்ட்டா விட்டுட்டு போறேன். இதுதான் நைன்த் லெசன், லெகசி பில்டிங். நீங்க செய்யற ஒர்க் உங்களோட லைஃப் டைம்ல மட்டும் எண்ட் ஆகுற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்தவங்க கண்டினியூ பண்ண முடியற மாதிரி சிஸ்டம் பில்ட் பண்ணணும்.
ஒரு ஓல்டு பாட்டு இருக்குல்ல, உழைப்பாளி உயர்வாளி, சோம்பேறி தாழ்வாளின்னு. ஜிவி ஹார்ட் ஒர்க்கர் மட்டும் இல்ல, ஸ்மார்ட் ஒர்க்கர். அவர் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணல, ஆனா சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் குவாலிட்டி திங்கிங் பண்ணாரு. பிசிக்கல் லேபர் மட்டும் இல்ல, mental effort, planning, strategy, relationships இது எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணாரு. பத்தாவது லெசன், ஹார்ட் ஒர்க் இம்பார்ட்டன்ட், ஆனா ஸ்மார்ட் ஒர்க் இன்னும் இம்பார்ட்டன்ட். ஜிவி நைன்டீன் ஃபிஃப்டீஸ்ல பாஸ் அவே ஆனாரு. ஆனா அவர் பில்ட் பண்ண லக்ஷ்மி மில்ஸ் இன்னும் ஸ்டாண்ட் பண்றது. அது ஒரு மல்டிநேஷனல் கார்ப்பரேட் குரூப்பா மாறிடுச்சு. ஜெனரேஷன்ஸ் தாண்டி ரன் ஆகுது. இதுதான் ரியல் சக்சஸ். உங்க பிசிக்கல் பிரசன்ஸ் இல்லாம கூட உங்க விஷன், வேல்யூஸ், சிஸ்டம்ஸ் இன்னும் ஒர்க் பண்ணா நீங்க சக்சீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
இப்போ நீங்க கேட்கலாம், இது எல்லாம் நூறு வருஷம் முன்னாடி நடந்துச்சு, இப்போ எனக்கு எப்படி ரெலவெண்ட் ஆகும்? Excellent question. நான் சொல்றேன் கேளுங்க. ஜிவி யூஸ் பண்ணின பிரின்சிபிள்ஸ் டைம்லெஸ். நீங்க என்ன ஃபீல்ட்ல இருந்தாலும் இந்த லெசன்ஸ் அப்ளை பண்ணலாம். நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தா ஜிவி மாதிரி குவாலிட்டியில ஃபோக்கஸ் பண்ணுங்க. குவிக் ஃபிக்ஸ் இல்ல, ரைட் சொல்யூஷன். நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா இருந்தா சஸ்டைனபிள் growth follow பண்ணுங்க. ஓவர் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொலாப்ஸ் ஆகாதீங்க. நீங்க ஒரு எம்ப்ளாயியா இருந்தா உங்க டீமை வெல் ட்ரீட் பண்ணுங்க, ஜிவி ஒர்க்கர்ஸை ட்ரீட் பண்ண மாதிரி. நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா லாங் டேர்ம் திங்கிங் பண்ணுங்க. குவிக் மார்க்ஸ் இல்ல, ரியல் நாலேஜ். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், ஜிவி ஆல்வேஸ் கிரேட்ஃபுல்லா இருந்தாரு. அவருக்கு சக்சஸ் கிடைச்சதுக்கு எல்லாருக்கும் கிரெடிட் கொடுத்தாரு. ஒர்க்கர்ஸ், பார்ட்னர்ஸ், கம்யூனிட்டி, சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாருக்கும். நான் மட்டும் செய்தேன்னு சொல்லல. ஹியூமிலிட்டி. பதினோராவது லெசன், ஹம்பிளா இருங்க. சக்சஸ் உங்களை அரகண்ட் ஆக்காம விடுங்க. நான் உங்களுக்கு ஃபைனலி ஒரு பவர்ஃபுல் லெசன் சொல்றேன். ஜிவி கிரைசிஸ்ல ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தாரு. வார் வந்துச்சு, ஆப்பர்ச்சுனிட்டி. மார்க்கெட் மாறுது, ஆப்பர்ச்சுனிட்டி. காம்படிஷன் அதிகரிக்குது, opportunity. Always positive mind set. நெகட்டிவிட்டியில drown ஆகல. இதுதான் பன்னெண்டாவது லெசன். மைண்ட் செட் சர்க்கம்ஸ்டன்சஸை விட இம்பார்ட்டன்ட். சூர்யா படத்துல ஒரு டயலாக் இருக்கும், லைஃப் ஒரு பேட்டில் ஃபீல்ட், நீ வின் பண்ணணும்னு. ஆனா ஜிவி லைஃப பேட்டில் ஃபீல்டா பார்க்கல, ஃபார்ம் லேண்டா பார்த்தாரு. நீ பிளான் பண்றது மாதிரி நீ ஹார்வெஸ்ட் பண்ற. Patience, care, right timing, quality seeds எல்லாம் கிவ் பண்ணினா நேச்சர் உனக்கு ரிவார்டு கொடுக்கும். பிசினஸையும் அப்படிதான், லைஃபையும் அப்படிதான். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ். இன்னைக்கு ஈவினிங் ஜிவி யூஸ் பண்ணின டுவெல் லெசன்ஸ் எழுதி நோட் பண்ணுங்க. அதுல நீங்க எந்த லெசனை உங்க லைஃப்ல இம்மீடியட்லி அப்ளை பண்ணலாம்னு திங்க் பண்ணுங்க. ஒரு லெசன் செலக்ட் பண்ணுங்க. நாளைக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. Small step. ஒரு விவசாயி ஒன் டேல லேண்டை ப்ரிப்பேர் பண்ணி, பிளான் பண்ணி, க்ரோ பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ண முடியாதுல்ல? ஆனா எவ்ரிடே கொஞ்சம் கொஞ்சமா ப்ரோக்ரஸ் ஆவாரு. நீங்களும் அப்படித்தான். ஒரு ஓல்டு சாங் வரிகளை மனசுல கீப் பண்ணுங்க. பொறுமையாய் உழைத்தால் பொன்மழை பொழியும், உறுதியாய் நடந்தால் உயர்வு நிச்சயமே. ஜிவி இந்த லைன்ஸோட walking example. Hard work, patience, dedication, values, இது எல்லாம் கம்பைன் ஆனா சக்சஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஃபைனலி நான் சொல்ல வாண்ட் பண்றது, ஜிவியோட ஸ்டோரி ஒரு கவுண்டர் ஸ்டோரி மட்டும் இல்ல, ஒரு தமிழன் ஸ்டோரி, ஒரு இந்தியன் ஸ்டோரி, ஒரு ஆண்டர்பிரினர் ஸ்டோரி, ஒரு ஹியூமன் பீயிங்கோட ஸ்டோரி. அவர் எந்த கம்யூனிட்டியில பார்ன் ஆனாருன்றதை விட அவர் எப்படி லிவ் பண்ணாருன்றது தான் important. Values, ethics, hard work, smart thinking, இது எல்லாம் எந்த கம்யூனிட்டிக்கும், எந்த டைமுக்கும், எந்த பிளேஸுக்கும் அப்ளை ஆகும். நீங்க இன்னைக்கு எந்த பொசிஷன்ல இருந்தாலும் ஜிவி மாதிரி திங்க் பண்ணுங்க. நீங்க என்ன லெகசி விட்டுட்டு போக போறீங்க? உங்க சில்ட்ரன், உங்க ஸ்டூடெண்ட்ஸ், உங்க டீம் மெம்பர்ஸ், அவங்க உங்களை எப்படி ரிமெம்பர் பண்ணுவாங்க? குட் ஒர்க் பண்ணினார்னு மட்டும் இல்ல, குட் பர்சனாவும் இருந்தார்னு சொல்லணும் இல்ல? மண்ணிலிருந்து மில் வரை ஜிவி போன ஜேர்னி உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டும். உங்களோட ஜேர்னி எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சாலும் அது எங்க எண்ட் ஆகும்ன்றது உங்க ஹேண்ட்ஸ்ல தான் இருக்கு.
பிக் ட்ரீம்ஸ் காணுங்க, ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுங்க, ஹம்பிளா இருங்க, சஸ்டெயினபிளா பில்ட் பண்ணுங்க, லாங் டேர்ம் திங்கிங் பண்ணுங்க, பீப்புளை கேர் பண்ணுங்க, ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணுங்க. இந்த பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணினா சக்சஸ் இன்எவிட்டபிள். எனவே நண்பர்களே, ஜிவியோட ஸ்டோரி முடிஞ்சிருச்சு. ஆனா உங்களோட ஸ்டோரி இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க என்ன ஸ்டோரி ரைட் பண்ண போறீங்க? All the best. உங்களோட சக்சஸுக்கு வெயிட் பண்றேன். Keep learning, keep growing, keep inspiring.